வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி 6 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? மறுநாள் மதியத்தில் வசந்த் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்க அவனை ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுவிட்டு மீண்டுமாய் சென்னைக்கு கிளம்பியிருந்தாள் மங்கை. ஏர்போர்ட்டிற்கு வருவதற்குள் மாற்றி மாற்றி குடும்பமே அழைத்து பேசியிருக்க பொறுமை இழந்தவளாய் மொபைலை சைலண்டில் போட்டுவிட்டு தனது விமானத்திற்காக காத்திருந்தாள். விமானத்தில் தனது இருக்கையில் அமர்ந்தவள் தற்செயலாய் மொபைலை எடுக்க முகுந்தனிடமிருந்து 2 அழைப்புகளும் குறுஞ்செய்தியும் வந்திருந்தன. முகத்தில் புன்னகை அதுவாய் அரும்ப அவள் மீண்டுமாய் அழைக்க நினைத்த நேரம் கைபேசியை அணைத்து வைக்குமாறு கூறிவிட ஃப்ளைட் மோடில் போட்டுவிட்டு அமர்ந்து விட்டாள். அந்த 2 மணி நேரமும் ஏனோ சாதாரணமாய் கடத்த முடியவில்லை மங்கைக்கு. ஒருவித பரபரப்பு, சந்தோஷம், இனம் புரியாத ஒரு உணர்வு. எப்போதுடா தரையிறங்குவோம் என பொழுதை நெட்டி தள்ளி முதல் வேலையாய் முகுந்தனை அழைத்தாள். அழைப்பு நிற்கும் நேரத்தில் ஏற்கப்பட உற்சாகமாய் பேச ஆரம்பித்தாள். ஹலோ மலர், சுகமானோ? ஆல் ஓகே அல்லே? நான் சென்னை வந்துட்டேன். ஜஸ்ட் இப்போதான் லேண்ட் ஆனேன். ஓ, that's great. உன் கூட்டுக்காரன் இப்போ ஓகே தானே? அவனுக்கு என்ன லூசு பையா, நல்லா தான் இருக்கான் என்றதில் முகுந்தனுக்கு புன்னகை அரும்பியது. நேற்று அவனுக்காக மலர் கரைஞ்சது, இப்போ திட்டுறியே. இப்போ இல்லை, நேற்று அவனை பார்த்தப்பவே திட்டதா செஞ்சேன். சாரி, நேற்று டென்ஷனில் உங்களுக்கு அப்டேட் பண்ணவே இல்லை. No problem. சரி மலரே, நான் வைக்கட்டே. Keep in touch, future celebrity. You too take care. அப்புறம் திருவிழாக்கு கண்டிப்பாக வரணும், உங்களை எதிர்பார்ப்பேன். கண்டிப்பாக வரும். நோக்காம், பாய். பாய் என்றவளுக்கு வயிற்றில் பட்டாம்பூச்சி உணர்வு வாழ்வில் முதன்முறையாய். உரையாடலை மீண்டும் அசை போட்டவாறே வெளியில் வந்தவள் கார்த்திகேயனை தேட அவளுக்காக காத்திருந்தவன் கையசைத்தான். என்ன பாப்பா நீ தனியா நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட? இல்லை கார்த்தி மாமா, நியூஸ் கேட்ட உடனே ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அதனால் உன் டென்ஷனை எங்களுக்கு பாஸ் பண்ணிட்டு போனியா? அதுவும் அம்மா புலம்பல் தாங்கவே முடியல. அவன் இப்போ ஓகே தானே? ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு தான் நான் கிளம்பினேன். நாளைக்கு வந்துடுவான் ஊருக்கு. சரி சரி, நீயும் நாளைக்கே கிளம்பணுமா? ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் போட்ட டிக்கெட்லேயே கிளம்புறேன். இல்லைனா உன் சர்ஜரி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு நீ தான் வரணும், பரவாயில்லையா? அதென்னவோ கரெக்டு தான். இந்த வருஷம் என்ன ஆனாலும் திருவிழாக்கு போயே ஆகணும்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுக்கு லீவ் எடுக்கணும்.
ஏ அப்படி போடு, இந்த வருஷம் அப்போ செம்ம ஜாலியாக இருக்க போகுது. உனக்கு வீட்டுக்கு போய் ஒன்று காட்டுறேன் என்றவளோடு பேசியபடியே வீட்டை அடைந்தனர். கலைச்செல்வியும் தாமோதரனும் அங்கு நடந்த விவரங்களை கேட்டு அறிந்து கொண்டு உணவு மேஜையில் நால்வருமாய் அமர்ந்தனர். என்னோட ரேஞ்சே வேற, பார்க்குறீங்களா என்றபடி தன் போனை மூவருக்குமாய் காட்டினாள். யாரு பாப்பா இது என்று மூவரும் ஒரு சேர கேட்க கடுப்பாகிவிட்டாள் மங்கை. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு, இவர் பேர் உன்னி முகுந்தன், மலையாள ஹீரோ. அடடே அப்படியா என்று போனை தன் கையில் வாங்கிய கலைச்செல்வி ஒரு நொடி உற்று பார்த்துவிட்டு, எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனால் சட்டுன்னு நினைவுக்கு வரல. ஆமாத்த, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. கேரளாக்காரங்கனாலே ஒரு தனி பொலிவு வந்துடும் போல, பையனே இப்படி முழு முழுன்னு இருக்கான் பாரு. மாம்சே, அத்தை சைட் அடிக்கிறாங்க, இதெல்லாம் கேட்கறது இல்லையா? ஐயா ச்சே, என்னடி பேச்சுது என்றதில் ஆண்கள் இருவருமாய் சிரித்தனர். இப்படி பேச்சும் சிரிப்புமாய் பொழுது கழிய மறுநாள் மாலை மதுரைக்கு கிளம்பியிருந்தாள் மங்கை. வீட்டிலும் சென்று அனைவரிடமும் முகுந்தனின் புராணம் பாடி அண்ணன்களுக்கு எல்லாம் காதில் ரத்தம் வர வைக்காத குறைதான். அவள் தனியே மும்பை சென்று வந்ததையெல்லாம் பெரிதாக்க விடாமல் இதை பேசியே அனைவரையும் ஓட வைத்திருந்தாள். மதியத்திற்கு மேல் உணவோடு கடைக்கு வந்தவள் தந்தையை தேடி அவரது அறைக்கு சென்றாள். பா வால, என்ன விஷயம்? பா, வசந்துக்கு இங்கே நல்ல இடமா ஏதாவது பார்த்து வாடகைக்கு பிடிச்சு கொடுப்பா. கொஞ்ச நாள் பசங்களுக்கு கோச்சிங் எடுன்னு சொல்லியிருக்கேன், நீ என்னப்பா சொல்ற? எனக்கு என்னத்தா தெரியும், நீ சொன்னா சரிதான். நேற்று கூப்பிட்டு நானும் பேசினேன், இனி ஒழுங்கா இருப்பேன் மாமான்னு சொன்னான். நான் இடத்த பார்த்துட்டு சொல்லுதேன், மற்றதை நீ பார்த்துக்கோ என்ன? சரிப்பா, அவன் வர்ற ஃபீஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை திருப்பி கொடுத்துருவான், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத என்ன? கழுத, அவனும் ஒன்ன மாதிரி தான் எனக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம். அப்பானா அப்பாதான் என்றவள் அவரது மீசை இருபுறமும் திருகிவிட்டாள். அப்படியாய் நாட்கள் நகர ரஞ்சி டிராபிக்கு தேர்வானவர்கள் பட்டியலில் மங்கையின் பெயரும் இடம்பெற்றது. இதற்கிடையில் திருமாவளவனுக்கு ஒரு சம்பந்தம் வந்திருக்க அனைவருக்கும் திருப்தியாயிருந்ததோடு திருமாவிற்கும் பிடித்திருந்தது. அன்று இரவு கடையில் இருந்து வந்தவனுக்காக உறங்காமல் காத்திருந்தாள் மங்கை. அண்ணே, என்னடி தூங்கலையா இன்னும்? காலையிலேயே சீக்கிரமா எழுந்திருப்பியே. அதெல்லாம் விடு, முதல்ல இங்க வா உட்காரு. என்ன பாப்பா? அத்தனை பேருக்கும் பாப்பாதான் எனினும் வெகு சில நேரத்தில் மட்டுமே திருமா அவளை அவ்வாறு அழைப்பான். உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சா எனக்கும் பிடிக்கும் தான் என்றவன் புன்னகைக்க மங்கை அவனை முறைத்தாள். நானா கல்யாணம் பண்ணிக்க போறேன் சொல்லுனே. எல்லாருக்கும் திருப்தியா இருக்குடி, அப்புறம் என்ன, ஓகே தான். என்ன நீ இப்படி இருக்க? கல்யாணம்னு ஒரு எதிர்பார்ப்பு ஆசை ஒண்ணுமே இல்லையா? குடும்பத்துக்காக கல்யாணம் பண்றதா இருந்தா நீ கல்யாணமே பண்ணாத சொல்லிட்டேன். அந்த பொண்ணு பாவம். லூசு, ஃபோட்டோ பார்த்ததை வச்சு இதுக்கு மேலே என்ன சொல்ல சொல்ற? நம்ம அப்பா அம்மா எல்லாம் பார்த்து பழகி ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது மாதிரி தான். இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கே நீ.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குமோன்னு கேட்டேன். புரியுது, ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா. வர்ற பொண்ணு நம்ம அம்மா சித்தி மாதிரி இருந்தால் போதும். அநியாயத்துக்கு நல்ல பையனாக இருக்கே நீ. நம்ம கார்த்தி மாமா மாதிரி ஏதாவது கதை வச்சிருப்பேன்னு நினச்சேன். வச்சிருக்காங்க. சரி சொல்லு, என்ன திடீர்னு கேட்குற? கேட்காம என் அழகு அண்ணனுக்கு கல்யாணம்னா சும்மாவா? ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஊருக்கு அந்த 3 நாள் தான், அப்புறம் வாழ்க்கை பூரா வாழ போகிறது நீ தான், அதான் கேட்டேன் என்றதை கேட்டவனுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி உள்ளுக்குள் அடைத்தது. திருமண பேச்சு என்றதுமே ஆளாளுக்கு அத்தனை வரன்களை தேடினார்களே தவிர அவனது விருப்பம் எதிர்பார்ப்பு என எதை பற்றியும் யாரும் கேட்கவில்லை. முத்துப்பாண்டியின் முடிவே இறுதி எனும்போதும் இவனும் அதை பற்றியெல்லாம் யோசித்திருக்கவில்லை. ஆனால் இப்போது தங்கை தனக்காக கேட்டபோது அவ்வளவு மகிழ்ச்சியாயிருந்தது. ரொம்ப பெரிய மனுஷி ஆயிட்ட பாப்பா. அப்படி இல்லைண்ணே, அப்பா அம்மா எல்லாம் அந்த காலத்துக்காரங்க. இப்போ நடக்கிறதும் கேட்கறதெல்லாம் பற்றி நமக்கு தானே தெரியும். நீ பொண்டாட்டி குடும்பம் குழந்தைன்னு ரொம்ப வருஷம் நல்லா வாழணும், அதை நான் பார்க்கணும். நீ என்ன இப்படி ஒரு நாத்தரானா இருக்கடி என்று கேலி செய்தாலும் அத்தனை மகிழ்ச்சியாயிருந்தது திருமாவிற்கு. எனக்கு என் அண்ணனை பிடிக்கும், அப்போ வரப்போற அவன் பொண்டாட்டியும் அதே அளவு பிடிக்கணும்ல என்றவள் நிஜமாகவே தாய் மீனாட்சியாய்தான் தெரிந்தாள் அந்த தமையனுக்கு. நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.